Hi all, welcome to my channel DK Passion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நம்ம சேனலுக்கு நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தம்ப்நெயில் பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும். எஸ், நாங்கள் மணாலிக்கு ட்ரிப்பு தாங்க போயிட்டுருக்கோம். நீங்கள் இன்னும் பார்ட் 1 பார்க்கலைன்னா பார்ட் 1 வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது பார்ட் 2 வீடியோங்க. ஆக்ரா டு டெல்லி எங்களுக்கு almost 5 to 5.5 hours journey time ஆகிடுச்சுங்க. நொய்டா டச் பண்ணும் போதே டிராஃபிக் கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்துச்சு. ஸோ எங்களை கூட்டிகிட்டு வந்து ஆக்ரா ட்ராவலரோட டிரைவர் வந்துட்டு மணாலி ட்ராவலரோட டிரைவர் கிட்ட கம்யூனிகேட் பண்ணி பேசினாங்க. என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, நான் டெல்லி வந்து உள்ளே வரல, வந்தாக்க வந்து டிராஃபிக்கில் இன்னும் டைம் ஆகும், ஸோ அவுட்டர்லேயே எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பார்த்து ஸ்மூத்தாக லக்கேஜெல்லாம் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலான்னு ரெண்டு டிரைவருமே பேசி ஒரு ஸ்பாட்டுக்கு வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதுதான் நாங்கள் ஆக்ராலேருந்து ட்ராவல் பண்ண ட்ராவலருங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து ஒரு டைம் எல்லா லக்கேஜும் எடுத்துட்டோமான்னு செக் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் மணாலிக்கு போகிறது இந்த ட்ராவலரில் தாங்க. இதை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னாக்கா, இது வந்து மகாராஜா ட்ராவலர்னு சொல்லிட்டு டெல்லியில் தாங்க நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். இது பற்றின டீட்டெயில் எல்லாமே நான் சொல்கிறேங்க. இவர் தான் எங்களோட டிரைவர் முராரிஜி. ரொம்ப ரொம்ப சூப்பராக எங்களோட கோஆப்ரேட் பண்ணாங்கங்க. பார்க்கறதுக்கு நாங்கள் எல்லாம் கொஞ்சம் பரபரப்பாக இருப்போம். என்ன ரீசன்னாக்கா, நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம், மணாலி போக போகவே வந்து குளிர் வந்து பயங்கரமாக வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ that அதனால் நம்மளோட ஸ்வெட்டர், க்ளவுஸ், குல்லா, இந்த திங்ஸ், இந்த பேக் எல்லாத்தையுமே முன்னாடி வச்சுக்கோங்க. நம்மளோட மற்ற திங்ஸ்லாம் பின்னாடி லக்கேஜ் கேரியரில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பேசணுங்க. ஸோ அதனால் அதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் டெல்லியிலேருந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. டிரைவர்கிட்ட நாங்கள் ஏறினதையும் சொன்ன ஃபஸ்ட்டு விஷயம், பயங்கரமாக பசிக்குது, ஸோ ஏதாச்சும் ஒரு நல்ல தாபாவில் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவரும் வந்து எங்களை சூப்பரான ஒரு தாபாவுக்கு கூட்டிகிட்டு போனாருங்க. சூப்பரான ஒரு தாபாவில் கொண்டு வந்து இறக்கி விட்டுருந்தாங்கங்க. நாங்களும் டின்னர் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். இந்த ட்ராவலர் பற்றி நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இது வந்து நாங்கள் டெல்லியில் தாங்க ஒரு ட்ராவல்ஸில் புக் பண்ணோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ட்ராவலரை வந்து மகாராஜா ட்ராவலர் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து சீட்டே வந்து 1+1, டோட்டலாக வந்து 13 மெம்பர்ஸ் கெப்பாசிட்டிங்க வித் ஏசியோட அண்ட் ரெக்ளைனர் சீட்டோடங்க. அது மட்டும் இல்லைங்க, நாங்கள் போன 13 பேரோட லக்கேஜ் வைக்கிறதுக்கு பின்னாடி பூட் ஸ்பேஸும் இருக்குது. பத்தாததுக்கு மேலே ரூஃப் கேரியரில் எங்களோட பெரிய பெரிய லக்கேஜெலாம் வச்சு கட்டிட்டோங்க. ஸோ இதுதான் ட்ராவல்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ். உங்களுக்கு வேறு எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். நாங்கள் இங்கே டின்னர்லாம் முடிச்சுட்டு கடைசியாக ஒரு சாய் சாப்பிட்டு எங்களோட ட்ராவல் வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நடுவில் எல்லாருமே நல்லா தூங்கிட்டோங்க. டனல் வந்ததையும் தான் அண்ணன் வந்து எழுப்பி விட்டாங்க, டனல் வந்துருச்சு எல்லாம் பாருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மணாலிக்கு வந்து நம்ம மூவ் பண்ணுறோம் அப்படின்னாலே என்ஹெச் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒரு ஹில்ஸ் ஏறுறோம் அப்படிங்கிற ஒரு ஃபியரே நமக்கு தேவையில்லை. அந்தளவுக்கு வந்து ரோட் ஃபெசிலிட்டி அவ்வளோ சூப்பராக ஆக்கிட்டாங்க. இது போல் வேன் இல்லாமல் டெல்லியிலேருந்து மணாலிக்கு வேறு எப்படி ரீச் பண்ணலான்னா வால்வோ பஸ் அவைலபிளாக இருக்குங்க.
ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃப்ளைட்டும் அவைலபிளாக இருக்குது, பட் குழு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நீங்கள் கேப் வந்து ப்ரைவேட்டாக எடுத்துகிட்டு மணாலியை ரீச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இது எங்களோட டே 1 அட் மணாலிங்க. மார்னிங் ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக அரௌண்ட் 6:30 போல் டிரைவர் வந்து ஒரு ஸ்பாட்டில் கொண்டு வந்து எங்களை இறக்கி விட்டுட்டு, அவர் வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்க போயிட்டாருங்க. உண்மையாலுமே வந்து ஒரு 8 to 8.5 hours our drive பண்ணிட்டு வந்திருந்தார். நடுவில் ஒரு 2 இடத்துல மட்டும் நிறுத்தி டீ மட்டும் சாப்பிட்டாருங்க, அவ்வளோதான். ஸோ அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும், அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டு எங்களோட மார்னிங் ரெஃப்ரெஷ்க்காக உள்ளே போயிட்டோங்க. ஹோட்டலுக்குள்ளே போயிட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்லாம் முடிச்சுட்டு கீழே வந்து டீ ஆர்டர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து இந்த ஹோட்டலில் வந்து ஒரு விஷயத்தையே நோட்டீஸ் பண்ணோம். ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாக வந்துட்டு நிறைய செலிப்ரிட்டிஸோட பிக்சர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து நாங்கள் கடைக்காரங்கள்ட்ட கேட்டோம், ஏன் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ தான் கடைக்காரங்க சொன்னாங்க, நீங்கள் எப்படி டீ சாப்பிட இங்கே வந்திருக்கீங்களோ அதே போல் தான் அவங்களும் வந்து டீ சாப்பிட்டு போனாங்க. ஸோ அவங்களோட மெமரிஸாக நாங்கள் எல்லாரோட ஃபோட்டோஸும் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரே பெருமையாக இருந்துச்சுங்க. பரவாயில்ல, இவ்வளோ செலிப்ரிட்டிஸ் வந்து டீ சாப்பிட்ட கடையில் நம்மளும் வந்து சாப்பிட்ருக்கோம் அப்படிங்கிறது. எங்கள் எல்லாரையும் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பயங்கரமாக நாங்கள் கெட்டப்லாம் சேஞ்சில் இருந்திருப்போம். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல குளிராக இருந்துச்சுங்க. மணாலி போகிறதுக்கு இன்னும் வந்து அரௌண்டு 3 to 3.5 hours ஆகும்னு சொன்னாங்க. பட் இங்கேருந்தே குளிர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படியே வந்துட்டு டீ சாப்பிட்டுட்டே நம்மளோட சவுத் இண்டியன் ஆக்டர்ஸ் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்துட்டே இருந்தோம். அவங்கக்கிட்ட கேட்கவும் செஞ்சோம், யாராச்சும் வந்துட்டு இந்த மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து யாராச்சும் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கேட்டேன். நான் வந்திருக்காங்க, நீங்களே யாருன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாருங்க. நானும் வந்து அந்த இடத்துலேயே ரவுண்டு போட்டு தேடி தேடின்னு தேடிட்டு இருந்தேன். அப்புறம் தான் சொன்னார், ஃப்ரண்ட்டில் கூட இருக்குது, நீங்கள் ஃப்ரண்ட்டெல்லாம் செக் பண்ணீங்களான்னு. அப்புறம் தான் ஃப்ரண்ட் சைடு வந்து உள்ளே நுழைஞ்சதையுமே பார்த்தாக்க தான் தெரிஞ்சது யார் வந்திருக்காங்கன்னு. பாருங்கள் யார் வந்திருக்கான்னு. அட நம்ம தல அஜித்து தாங்க வந்து டீ குடிச்சிட்டு போயிருந்திருக்காரு. பார்த்ததையும் ஒரே பூரிப்பாக போயிடுச்சு போங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எப்போ வந்தார் என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தோம். இப்போ தான் வந்து ரீசெண்டாக வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அந்த கடையில் உள்ளவங்கெல்லாம். ஸோ டீலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே எங்களோட ட்ராவல் வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. மணாலி வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்கிறதுனால நிறைய ஸ்கேம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதில் ஃபஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல்ஸ் தான். ட்ராவல்ஸ் கிட்ட நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும்னா, நாங்கள் 3 டேஸ் மணாலி போகிறோம், பேக்கேஜுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்காம நாங்கள் எப்படி அப்ரோச் பண்ணோன்னு உங்களுக்கு சொல்கிறேங்க. பார்த்தீங்கன்னாக்கா டே 1 டே 2ன்னு சொல்லி நாங்கள் ட்ரிப் ஷீட் ரெடி பண்ணி அந்த ட்ரிப் ஷீட்டை வந்து ட்ராவல்ஸ்க்கு அமுச்சு விட்டு கிலோமீட்டருக்கு நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்கன்னு கேட்டோம். அவங்களும் வந்து அந்த ட்ரிப் ஷீட்டை பார்த்துட்டு கிலோமீட்டருக்கு நாங்கள் இவ்வளோ சார்ஜ் பண்ணுவோம், நீங்கள் சொன்ன எல்லா ஸ்பாட்டுமே நாங்கள் கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொன்னாங்கங்க. ஸோ அதனால எங்களுக்கு ட்ராவல்ஸ் வந்து இந்த வாட்டி ரொம்ப ஸ்மூத்தாக அமைஞ்சுதுங்க. ஏன்னா நிறைய வந்து யூடியூப் பார்த்து தான் வந்து நம்ம மணாலியே போவோம். அப்படி பார்க்கும்போது எல்லோரும் ஏமாந்த பிளேஸ் ஃபஸ்ட்டு பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவல்ஸில் தான்.
மெதுவாக அப்படியே நம்ம குழுவுக்கு வந்தாச்சுங்க. குழுக்குள்ளே நுழைஞ்சதுமே பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ஹோட்டலுக்கு நிறுத்தினார் டிரைவரு. இந்த ஹோட்டல் இருக்க இந்த லொக்கேஷன் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அருண் ஒரு மார்னிங் 8:30 போல் கொண்டு வந்து இறக்கி விட்டார் பாருங்க. அப்படியே இந்த வெதருக்கும் இந்த ஹோட்டல் இருக்க லொக்கேஷன் வியூ இதெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாங்கள் என்ன சாப்பிட்டோம்னாக்கா சாண்ட்விச், அப்புறம் வந்து ப்ரெட் பட்டர் ஜாம், அப்புறம் ப்ரெட் ஆம்லேட் கிடச்சிது, நூடுல்ஸ் கிடச்சிது, டீ, இது எல்லாமே வந்து ஷேரிங்காக அப்படியே வாங்கி சாப்பிட்டோங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அப்படியே அந்த வியூவை கொஞ்சம் நேரம் பார்த்து ரசிச்சுட்டு மெதுவாக தாங்க நாங்கள் கிளம்புனோம். ஏன்னா எங்களுக்கு ஹோட்டல் செக்இன் டைம் வந்து 10:30 தான் வந்து செக்இன் டைம். ஸோ ரிலாக்ஸ்டாக மெதுவாக போகலான்னு சொல்லி டிரைவர்கிட்ட முன்னாடியே நாங்கள் சொல்லிட்டோம். ஸோ பொறுமையாக பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு இந்த வியூவெல்லாம் ரசிச்சுட்டு கொஞ்சம் பிக்சர்ஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் மூவ் ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அடுத்த ஸ்பாட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணனுக்கு வந்து வின்டர் ஜாக்கெட் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக டிரைவர்கிட்ட சொன்னோம், ஒரு ஸ்பாட்டில் கொண்டு வந்து நிறுத்தினாங்கங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கீழேயே வந்துட்டு அவங்களோட ஃபேக்ட்ரி இருக்குது, மேலே வந்து அவுட்லெட் இருந்துச்சு. ஸோ ப்ரைஸும் வந்து நாமினலாக இருந்துச்சு. ஸோ தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே மூவ் ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க மணாலியை நோக்கி. மணாலியை நோக்கி வரும்போது தான் வந்து நிறைய நோட்டீஸ் பண்ணோம். அப்படியே மலை ஃபுல்லாக வந்து ஐஸ் ஃபார்ம் பண்ணி இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த வியூவெல்லாம். ஃபைனலாக ஹோட்டலுக்கும் வந்தாச்சுங்க. அரௌண்ட் ஒரு 10:35 10:40 அந்த ரேஞ்சில் ஹோட்டலுக்கு வந்து நாங்கள் ரீச் பண்ணியிருப்போம். இது வந்து ஹோட்டல் வந்து எப்படி நாங்கள் புக் பண்ணோம் அப்படிங்கிறது டீட்டெயிலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உள்ளே நுழைஞ்சதுமே எங்களை welcome drink கொடுத்து சூப்பராக வெல்கமிங் பண்ணாங்கங்க. ஹோட்டல்லேருந்து பார்க்குறதுக்கு வியூ அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. முன்னாடியே வந்து எல்லார்ட்டையும் நான் சொல்லிட்டேன், ரூம் கீ கொடுத்ததையுமே டக் டக்குன்னு எல்லோரும் குளிச்சுட்டு டக்குன்னு கிளம்பிடுங்க, நம்ம ஃபஸ்ட்டு சைட் சீயிங் பார்க்கறதுக்கு போகணும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு சைட் சீயிங்காக நாங்கள் போன ஸ்பாட் வந்து பார்த்திங்கனாக்கா ஹடிம்பா டெம்பிளுங்க. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லேருந்து ரொம்ப நியர்பையில் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹடிம்பா டெம்பிள் தான் பிளான் பண்ணி போனோம். ஒரு கொஞ்ச தூரத்தில் ஒரு 100 மீட்டர்ஸ்க்கு முன்னாடி வந்து வேன் வந்து நிறுத்திட்டாங்க. அங்கேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்க்கு நாங்கள் நடந்து தான் போனோம் ஹடிம்பா டெம்பிளுக்கு. உள்ளே போனதையும் தான் தெரிஞ்சுது அண்ட் வந்து டெம்ப்ரவரியாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மரம் வந்து கோயில் மேலே விழுந்துருச்சாங்க ரீசன்ட் டேஸில் எப்பயும். அதனால் அதுக்காக ரினோவேஷன் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே நின்று எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்துட்டு அந்த ட்ரெடிஷ்னல் மணாலி ட்ரெஸ் அங்கே வந்து போட்டு பிக்சர்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குட்டீஸ்க்கு வந்து குட்டி குட்டி ஆக்டிவிட்டீஸும் வந்து இந்த ஹடிமா டெம்பிளில் அவைலபிளாக இருந்துச்சுங்க. லைக் என்னென்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ் இருக்குனாக்கா குழந்தைங்களுக்கு ஜிப்லைன் ஆக்டிவிட்டி இங்கே அவைலபிளாக இருக்குங்க. அதே போல் யாக் மேலே ஏறி ரைடு போகிற இந்த ஆக்டிவிட்டியும் இந்த இடத்துல அவைலபிளாக இருக்குங்க. ஹடிம்பா டெம்பிள் பற்றி சொல்லணுன்னாக்கா ஹடிம்பாங்கிறவங்க ஒரு தேவிங்க. இவங்க ஒரு அசுர குலத்து பெண். நமக்கெல்லாம் புரிகிற மாதிரி சொல்லணுன்னாக்கா மகாபாரதத்தில் பீமன் வந்து ஒரு அசுர குலத்து பெண்ணை கல்யாணம் பண்ணுவாங்களா, அவங்க தான் இந்த ஹடிம்பாங்க. இவங்களுக்கு கடோட்கஜன் அப்படிங்கிற ஒரு பையனும் இருக்குங்க. பீமன் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இவங்கள இங்கே விட்டுட்டு போனதுக்கப்புறம் இவங்க கடும் தவம் புரிஞ்சதுக்கப்புறம் இவங்க தேவியாக மாறினதாக ஒரு கதை இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. ஸோ இதுதான் ஹடிம்பா டெம்பிளோட ஒரு குட்டி ஸ்டோரிங்க.
இந்த ஹடிமா டெம்பிள் பார்த்து முடிச்சுட்டு வந்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நிறைய ஷாப் பண்ணுறதுக்கு கடைகள் இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நிறைய கடைகள் இருக்குங்க. ஆல்மோஸ்ட் வந்து எங்களுக்கு ஒரு 2:30 இருக்கும். பயங்கர பசி எல்லாருக்குமே. சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டோம். இந்த மோமோஸும் அப்புறம் வந்துட்டு நூடுல்ஸும் தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஹடிம்பா டெம்பிள் பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு தமிழ் கடை இருந்துச்சுங்க. ஆனால் பட் க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் இந்த மோமோஸும் நூடுல்ஸும் தான் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு நாங்கள் சாப்பிட்டோம். அடுத்ததாக நாங்கள் வந்திருக்க ஸ்பாட்டு மணாலியோட ஒரு ஹார்ட் பீட்டுனே சொல்லலாங்க. அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பாட் தான் இதுதான் வந்து மால் ரோட். இது வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ஸ்ட்ரீட்டு தாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பயங்கர வைப்ரண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் ஷாப்ஸ், கேவ்ஸ், லோக்கல் ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு ரொம்ப பேக்டாக இருக்குங்க. யூஸ்வலாக ஷாப்பிங்னாலே நம்ம லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்குங்க. பட் மால் ரோட் ஷாப்பிங் மட்டும் கிடையாதுங்க. இந்த ஒரே ஒரு ஸ்ட்ரீட் மட்டும்தான். இந்த ஸ்ட்ரீட்டே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. பின்னாடி வந்து அப்படியே ஹிமாலயாஸ் மவுண்டெயினால் கவர் பண்ண மாதிரி இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி வின்டர் சீசன்லலாம் வந்தோம்னா அந்த மவுண்டைன் ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்குங்களாம். நடந்து வரதே பார்த்திங்கன்னா பெரிய சீனிக் வியூ மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து வெஹிக்கல்ஸ் எதுவுமே அலோடு கிடையாது. ஸோ வெறும் நம்மளை மாதிரி நடந்து போகிறவங்க தான் இருப்பாங்க. அதனால டிராஃபிக்லாம் இல்லாமல் நம்ம ரிலாக்ஸ்டாக வந்து நடந்து போய் ரெண்டு பக்கமும் ஷாப்பிங் பண்ணுறது, நமக்கு தேவையான ஃபுட்டு, ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் வாங்கி சாப்பிட்றதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் வந்துட்டு நடுவில் நடுவில் வந்துட்டு பெஞ்ச் போட்டிருப்பாங்கங்க. ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு அப்படியே எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்காங்க, எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே அந்த வெதருக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. செம்ம சூப்பராக நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் மால் ரோட்டுக்கு வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும் போது ஆல்மோஸ்ட் ஈவினிங் ஒரு 5 o'clock போல் ஆயிடுச்சுங்க. ஸோ நாங்களும் வந்து இங்கே ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் ட்ரை பண்ணோம். அதில் வந்துட்டு இந்த சித்து, இது வந்து ஹிமாச்சலோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுன்னு சொல்லி சொன்னாங்கங்க. நம்ம ஊர் இட்லிக்குள்ளே வந்து கொஞ்சம் ஏதோ ஃபில்லிங்ஸ்லாம் வச்சு கொடுத்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் இது வீட்டில் செஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டேஸ்ட் வந்து எங்களுக்கு ஓகே, பிடிச்சிருந்துச்சுங்க. அதே போல் ஸ்வீட்ஸ்லாம் வந்து ரொம்ப சூடாக வச்சுருந்தாங்க. ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, எங்களுக்கு புரியல. பட் அந்த ஸ்வீட் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம், இந்த குளிர்லேயும் பசங்க ஐஸ்கிரீம் வேணும்னாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 5 in 1, 8 in 1ன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டாச்சுங்க. அவ்வளோதான், மால் ரோடும் முடிஞ்சிருச்சு. மால் ரோடுங்கிறது ஒரு ஸ்ட்ரீட்டுன்னு நான் சொல்ல மாட்டேங்க, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லலாம். ஸோ மணாலி போகிறீங்க அப்படின்னாக்க 2 டைம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா 2 டைம் இந்த மால் ரோட்டை விசிட் பண்ணுங்கள். அப்படியே இன்றைக்கான கடைசி ஸ்பாட்டுக்கும் நம்ம வந்தாச்சுங்க. இவ்வளோ பிஸியான இந்த மால் ரோட்டில் ஒரு ஹிடன் ஜெம்முன்னு தான் சொல்லுவேங்க இந்த புத்திஸ்ட் மொனாஸ்ட்ரிங்க. மால் ரோட்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். இந்த கோயில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்கும். உள்ளே போனதுமே இங்கே கலர் கலராக ஃப்ளாகு கட்டியிருப்பாங்க. அதுவும் அங்கே வீசுகிற இந்த காற்றும் நம்மளை அப்படியே மனசை வந்து ரொம்ப அமைதிப்படுத்திடும்னு சொல்லலாங்க.
இது வந்து கட்டினது ஒரு திபெத்தியன் ரெஃப்யூஜுன்னு சொன்னாங்க. இது சாமி கும்பிட்றதுக்கான இடம் மட்டும் கிடையாது, இந்த கோயில் சிம்பிள் ஆஃப் பீஸ் அப்படின்னு சொன்னாங்கங்க. இப்போ நான் சுற்றிட்டு இருக்க இந்த ஸ்பின் வீல் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஒரு நிமிஷம் எடுத்து நம்ம ஸ்பின் பண்ணும்போது நம்மளோட ப்ரேயர்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக கடவுள்கிட்ட போகணும், நம்ம மனசை ரொம்ப அமைதிப்படுத்தும் அப்படின்னும், நம்மளை ஒரு ஸ்பிரிச்சுவல் வைபுக்கு கொண்டு போகிற மாதிரியும் இருந்துச்சுங்க. டே 1 மணாலி எப்படி போச்சுன்னே தெரிலங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அப்படியே நேராக நாங்கள் எங்களோட ரூமுக்கு போயாச்சுங்க. எங்கள் ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நைட் டின்னர், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டுமே காம்ப்ளிமெண்ட்ரி தாங்க. ஸோ இன்றைக்கி தான் வந்து எங்களோட டே 1 மீல் வந்து ரெடி ஆச்சு. ஸோ நைட்டு செம்ம பசி எல்லாருக்குமே. கீழே போய் பார்த்ததுமே வெஜ் நான்வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு கவுண்டர் வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக எல்லாமே பஃபே சிஸ்டம் தான். அதனால் வேணுங்கிற வேணுங்க சாப்பிட்டுட்டு
வெளியே வந்து கேம்ப் ஃபயர் மாதிரி போட்டிருந்தாங்க. கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே நைட் ரூமுக்கு போயாச்சுங்க.
மணாலியில் இது எங்களோட டே 2 ட்ரிப்புங்க. இப்போ நாங்கள் தங்கியிருந்த இந்த ஹோட்டல் பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேங்க. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலோட பேர் ஹோட்டல் இந்திரசன்ங்க. இது மால் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர்ஸும் மணாலி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அரௌண்ட் 4 கிலோமீட்டர்ஸும் தாங்க இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்னரில் ஹில்லி ரீஜியன்ஸில் தாங்க இருக்குது. ஸோ சுற்றி வந்து பார்த்திங்கன்னா செம வியூவாக இருக்கும். ஃபுல்லாக 4 பக்கமும் மவுண்டெயின்ஸால் கவர் பண்ண மாதிரி இருக்குங்க இந்த ஹோட்டலே. இவங்க ப்ரொவைட் பண்ண ஃபுட்டை பற்றியும் பேசியே ஆகணுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும், நைட்டு டின்னர் ஆகட்டும், ரெண்டுமே சிம்பிளி அமேசிங் தான் சொல்லுவேன். ஸ்டார்டர்லேருந்து டெசர்ட் வரைக்குமே ஒவ்வொரு டிஷ்ஷுமே ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக, அதை விட அவங்க பியூட்டிஃபுல்லாக வந்து ப்ரெசென்ட் பண்ண விதமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இங்கே உள்ள ஸ்டாஃபை பற்றியும் நான் சொல்லியே ஆகணுங்க. அவங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி ரொம்ப வார்ம் வெல்கமிங்காக இருந்தாங்கங்க. அதே போல் எப்பயுமே என்ன ஹெல்ப் கேட்டாலும் வித் ஸ்மைலோட உடனே செஞ்சு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஓவராலாக இந்த ஹோட்டலோட எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஸோ இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே எங்களோட நெக்ஸ்ட்டு ஸ்பாட்டுக்கு கிளம்பிட்டோங்க. நாம் இப்போ போயிட்டுருக்க இந்த ஸ்பாட்டோட பேர் சிசுங்க. இந்த ட்ரிப்போட ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஸ்பாட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இங்கே தான் ஃபுல்லாக ஸ்னோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரெஸ் எல்லாம் வியர் பண்ணிக்கிறதுனால ஒரு ஸ்பாட்டில் வந்து டிரைவர்ஸ் வந்து நிறுத்துவாங்க. யூஸ்வலாக ட்ராவல்ஸில் நம்ம போகிறோம் அப்படின்னாக்கா அந்த டிரைவரே வந்து சஜஸ்ட் பண்ணிடுவாங்கங்க. இது வந்து பெர் ஹெட்டுக்கு 250லேருந்து 300 வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. அவங்க வந்து இந்த ஸ்னோ ஷூட்டும் கம்போட்ஸும் கொடுத்துருவாங்க. எக்ஸ்ட்ராவாக 100 ருபீஸ் கொடுத்து க்ளவுஸ் வாங்குற மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட நார்மலாக க்ளவுஸ் இருந்துச்சுன்னா அதுவே போதுமானதுங்க. வியூ எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? அப்படியே எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் பனி கொட்டி இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
ஸோ இப்போ நம்ம வந்து அடல் டனல் அப்படிங்கிற ஒரு டனலை கிராஸ் பண்ணி தான் இந்த சிசு அப்படிங்கிற ஒரு ஸ்பாட்டுக்கு போகிறோம். யூஸ்வலாக வந்து மணாலிக்கு வரவங்க எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு பிளேஸு, இந்த ஸ்னோ பார்க்கக்கூடிய பிளேஸ்னாலே ரொஹத்தங் பாஸ் தான் சொல்லுவாங்க. அது மே மாதத்தில் மட்டும்தான் ஓப்பனிங்காக இருக்குமாங்க. நாங்கள் போனது முன்னாடிங்கிறதுனால அந்த டைமில் ஓப்பனிங் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த டனலை பற்றி சொல்லணுன்னாக்கா இதுதான் வேர்ல்டு லாங்கஸ்ட் ஹைவே டனல்னு சொல்கிறாங்கங்க. ஏன்னா இது 9 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர் அடல் பிஹாரி வாஜ்பாயோட நேமை தான் இதுக்கு அடல் டனல்னு வச்சுருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மணாலியில் நிறைய இடத்துல நம்மளை வந்து ஸ்கேம் பண்ணுவாங்க. அதில் செகண்ட் ஸ்பாட்டாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்னோ ஷூட்லாம் வாங்கினோம் இல்லைங்களா, அங்கே வந்து நம்மளை பயங்கரமாக வந்து ஸ்கேம் பண்ணுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்துட்டு நம்ம நீட்டாக வந்து பார்கெயின் பண்ணி தாங்க வாங்குற மாதிரி இருக்கும். எங்ககிட்ட வந்து ஸ்னோ ஷூட்டும் கம்பூட்ஸ் மட்டும் இருந்தால் போதும், க்ளவுஸு இதெல்லாம் நாங்களே வச்சுருக்கோம்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா நீங்கள் க்ளவுஸ்லாம் வந்து கீழே டெல்லியிலேயே ரொம்ப சீப்பாக வந்து வாங்கிட்டு போனால் அதை வச்சே நம்ம மேனேஜ் பண்ணிடலாங்க. அதே போல் 250லேருந்து 300 தாங்க பர் பர்சனுக்கு. சம்டைம்ஸ் வந்து 500 வரைக்கும் கூட சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் ஆக்டிவிட்டீஸ் வந்து நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே உங்ககிட்ட வந்து பேசி மணி வாங்கிடுவாங்க. அது மாதிரி பண்ணாமல் நீங்கள் இங்கே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டிக்கு மட்டும் நீங்கள் காசு கொடுத்து போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஒரே ஒரு ஆக்டிவிட்டி தாங்க போனோம். இந்த ஜிப்லைன் தான் இப்போ வந்துட்ருக்கோம் பாருங்கள். நானும் என் ஹஸ்பண்டும் தான் வந்துட்ருக்கோம். ரொம்ப பயமாக இருந்துச்சு. நடு கீழே வந்து ஒரு ரிவர் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த ரிவரை கிராஸ் பண்ணி வர மாதிரி இருந்துச்சு. அந்த ரிவர் வந்து பாகிஸ்தானுக்கு இங்கேருந்து போகிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. ஸோ அப்படியே அதை கிராஸ் பண்ணி இங்கே வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் உயிர் வந்துச்சு. பட் கொஞ்சம் என்ஜாய் பண்ணி வந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் அந்த ஸ்னோ வந்ததுக்கப்புறமேட்டே கொஞ்சம் பயம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. ஜிப்லைன்லாம் இந்த பக்கம் வந்ததையும் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ஸ்னோ மவுண்டைன் தாங்க. அது மட்டும் இல்லாமல் க்ரௌடு இந்த பக்கம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா ரிவருக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆக்டிவிட்டீஸ்னால நிறைய க்ரௌடு, டூரிஸ்ட் எல்லாருமே அந்த பக்கம் தான் இருந்தாங்க. அதனாலேயே நாங்கள் இந்த பக்கம் வந்துட்டோம். நாங்கள் வந்துட்டு லேடிஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்னோ டால்லாம் பண்ணி செஞ்சு விளையாண்டுட்டு இருந்தோம். ஜென்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி மேலேருந்து கீழே இறங்கி சறுக்கு மரம் விளையாண்டுட்டு இருந்தாங்கங்க. 4 ஹவர்ஸ்க்கு மேலே அப்படியே இந்த மவுண்டெயினில் செம்மையாக என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டோம். டைம் எப்படி போச்சுன்னே தெரியலங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இந்த கம்பூட்ஸ்லாம் வந்துட்டு ஐஸ் போயிட்டு காலெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் அப்படியே நாங்கள் பேக் டு திருப்பி நாங்கள் ரிவரை க்ராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்துட்டோம். இந்த பக்கம் வந்ததையுமே வந்து கடகடன்னு நாங்கள் போட்டிருந்த கம்பூட்ஸ்லாம் கழட்டிட்டோம். கழட்டிட்டு எல்லாருக்குமே செம்ம பசி வந்துருச்சு. ஸோ இங்கே வந்து ஹிமாலயஸை பொறுத்த வரைக்கும் மத்தியானம் லஞ்சுக்கு நூடுல்ஸ், ப்ரெட் ஆம்லேட், மோமோஸ் இது மூணும் தாங்க கிடைக்கும். வேறு எதுவுமே கிடைக்காது. ஸோ இது ப்ளஸ் டீ இவ்வளோ தான் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு. எங்கே போனாலும் இதுதான் கிடைக்கும். ஸோ அதையே மறுபடியும் ஆர்டர் பண்ணோம். ஆனால் ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் லைட்டாக வெயில் அடிச்சுது. அந்த வெயிலில் தான் அப்படியே எல்லோரும் வந்து குளிர் காஞ்சிட்டு உட்காந்துருந்தோம்.
அப்புறம் அப்படியே சூடாக எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. நாங்கள் இருந்த ஹோட்டலுக்கும் இப்போ இந்த லொக்கேஷனுக்கும் அரௌண்ட் 50 கிலோமீட்டர்ஸுங்க. 2 hours travel time. So எல்லோரும் ஏறி உக்காந்ததுமே பயங்கரமாக தூங்கிட்டோம். அதுக்கு முன்னாடியே நாங்கள் போட்டிருந்த அந்த ஸ்னோ ஷூட்டு, கம்பூட்ஸ்லாம் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி பின்னாடி பூட் ஸ்பேஸில் போட்டாச்சு. ஸோ டிரைவர் வந்து அந்த ஸ்பாட் வந்ததையும் 2 பேர்த்த மட்டும் எழுப்பி எல்லா அந்த திங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது கூட எங்களுக்கு தெரியல. அந்தளவுக்கு நாங்கள்லாம் டயர்டாக தூங்கிட்டோம். நைட் அப்படியே வந்து ரூமுக்கும் வந்தாச்சு. வந்துட்டு டின்னர்லாம் சாப்பிட்டு அப்படியே படுத்துட்டோங்க. டே 2 வந்து ஓவர் ஆகிடுச்சு. டே 3 டே 4 வந்து இதோட அப்லோட் பண்ணனாக்கா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்கும். ஸோ அதனால் நெக்ஸ்ட் பார்ட் 3ல் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.